Praise the Lord. தினம் ஒரு தகவல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பாருங்கள், இந்த உலகத்திலே நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற வாஞ்சை அநேகருக்குள்ளே உண்டு. ஆனால் செய்வதற்கு நம்மால் முடியாத தருணங்கள் உண்டு என்று சொல்லி நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஆனால் நம்மால் எத்தனையோ பேருக்கு நன்மையான காரியங்களை செய்ய முடியும். ஏன் சின்ன சின்ன உதவிகள் கூட நம்மால் செய்ய முடியும். பெரிய அளவிலே இல்லாவிட்டாலும் சிறிய அளவிலே நாம் செய்ய முடியும். பாருங்கள், அநேகர் நம்மை தேடி வருவார்கள். எனக்கு சின்ன ஒரு தேவை இருக்கிறது, செய்ய முடியுமா என்று சொல்லி வரலாம். அல்லது இவ்வளவாய் ரூபாய் தேவைப்படுகிறது என்று சொல்லி கேட்டு வரலாம். அல்லது பொருட்கள் தேவையோடு கூட வரலாம். பல முறையிலே பல வழிகளிலே நம்மை தேவையோடு கூட சந்திப்பார்கள். ஆனால் சில நேரம் நாம் அவர்களுக்கு நன்மை செய்கிறோம், சில நேரம் நாம் அவர்களுக்கு நன்மை செய்யாமல் விட்டுவிடுகிறோம். எத்தனையோ நேரம் நாம் ஒருவேளை அவரிடத்திலே நன்மை பெற்றவர்களாய் காணப்படுவோம். ஆனால் நாம் அவர்கள் நம்மிடத்திலே நன்மைக்கென்று சொல்லி வருகிற பொழுது நாம் செய்ய மனம் மடிவுள்ளவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? நீதிமொழிகள் 3வது அதிகாரம் அதன் 27வது வசனம் இவ்வாறாக சொல்கிறது: நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. பாருங்கள், நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் பொழுது, உனக்கு பலன் இருக்கும் பொழுது நீ செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நம்மை நாமே சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் எத்தனையோ நேரங்களிலே நாம் நன்மை செய்ய வாய்ப்பிருந்தும் செய்யாமல் விட்டுவிட்டிருக்கிறோம் இல்லையா? இந்த உலகத்திலே ஒன்றை மாத்திரம் நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். ஒரு பெரிய ஒரு பாறை இருக்கிறது, அது விழுகிற சூழ்நிலை வருகிற பொழுது பாருங்கள், அது எத்தனையோ இடங்களிலே நாம் பார்க்கிறோம். சின்ன ஒரு கல்லு தான் அது அடைக்கல்லாக இருந்து அந்த பாறையை தாங்கி பிடித்திருக்கும். இதை போன்று சிலருடைய வாழ்க்கையிலே நம்மால் செய்ய முடியும். அவருடைய சறுக்கலான வேளை, வீழ்ச்சியின் தருணத்திலே சின்ன ஒரு அடைக்கல்லாக இருந்து நாம் அவர்களை தாங்கி பிடிக்க முடியும். பாருங்கள், ஒருவேளை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போன்ற நேரத்திலே நாம் அவர்களை தாங்கி பிடிப்போம் என்று சொன்னால் அவர்கள் எப்பேற்பட்ட நிலையிலே சென்றாலும் நம்மை ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். காரணம், அவர்களை விழாமல் தாங்கிக் கொண்டது இந்த சிறியவர்களாகிய நாமாகத்தான் இருக்க முடியும். இன்னும் ஒருவரை பாருங்கள், சிலருடைய வாழ்க்கையிலே அவர்கள் எழும்பி வர முயற்சிப்பார்கள், ஆனால் எழும்ப முடியாத தருணம் காணப்படும். அந்த வேளையிலே நம்மால் முடியும் என்று சொன்னால் அவர்களை கரம் பிடித்து தூக்கி விடுவோம் என்று சொன்னால் அவர்கள் வாழ்க்கையிலே எந்த நிலையிலே சென்றாலும் நம்மை மறந்து விட மாட்டார்கள். காரணம், அவர்களை எழும்பி தூக்கிவிட்டது நீங்களாக இருக்கிற பொழுது கர்த்தர் உங்களை கொண்டு அவர்களை தூக்கி விடுவார் என்று சொன்னால் அவர்கள் உங்களை மறந்து போக மாட்டார்கள். ஆகவே இதை இரண்டு நிலையிலே நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்வீர்கள் என்று சொன்னால், உங்களை தேடி வருகிறவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாக காணப்படும். பாருங்கள், நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 28வது வேதவசனம் இப்படியாக சொல்கிறது: உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்பி வா, நாளைக்கு தருவேன் என்று நீ சொல்லாதே. பாருங்கள், அருமையான வேதவசனம். உன்னிடத்திலே பொருள் இருக்கிற பொழுது நீ நாளைக்கு வா என்று சொல்லி என்ன செய்யக்கூடாதாம்? அவர்களை சொல்லிவிடக்கூடாதா? நம்மால் இருந்தால், நம்மிடத்தில் இருந்தால் அதை அவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்று சொல்லி அழகாக வேதவசனம் சொல்லுகிறது இல்லையா? பாருங்கள், இதுதான் இந்த வேதவசனத்தை, வேதத்தை குறித்து நாம் பார்த்திருக்கிறோம் இல்லையா? எல்லா கேள்விகளுக்கும் இந்த வேதத்திலே பதில் இருக்கிறது என்று சொல்லி உண்மையாகவே நன்மை செய்வதற்கு அதிகமாக கற்றுத்தருகிறது நம்முடைய வேத வசனங்கள் மாத்திரமே. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சிந்தித்து பார்ப்போம். இதுவரையிலே நாம் எப்படி காணப்படுகிறோம்? நம்மால் இயன்றதை செய்கிறோமா, அல்லது மனதிலே குழப்பத்தோடு கூட நாம் செய்ய தவறுதலாய் காணப்படுகிறோமா என்று சொல்லி நம்மை நாமே சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் புது புது நன்மைகளினால் எங்களை நேசிக்கிற நல்லாண்டவரே, இந்த நாளிலும் அருமையான வேதவசனத்தின் மூலமாக அடியனோடு கூட இணைந்து உம்முடைய பிள்ளைகளுக்காய் தேவன் பேசியிருக்கிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. உம்முடைய பிள்ளையுடைய இருதயத்திலே கர்த்தர் இன்று முதல் பேசுங்க. எந்த இடத்திலே யாருக்கு நன்மை செய்ய வேண்டும், எப்படி நன்மை செய்ய வேண்டும், அது எந்த அளவில் அவர்களுக்கு புரோஜனமாக இருக்கும் என்று சொல்லி உணர்ந்து செய்ய வேண்டும் என்பதை குறித்து என் ஆண்டவர் பேசுங்க. அவருடைய வாழ்க்கையில இன்று முதல் இவர்களும் நன்மை செய்கிறவர்களாக ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. ஆண்டவரே, நீங்கள் எங்கள் ஜெபத்தை கேட்டபடியால் நன்றி. உடைய பிள்ளைகளை ஆண்டவரை பிறருக்காய் கொடுப்பவர்களாய் நீர் உயர்த்துகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பர் பாதம் கெஞ்சி மன்றாடுகிறேன். ஜெபத்தை கேளும் என்பன் நல்ல ஆண்டவரே, ஆமென்.